நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா, சென்னையிலேருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் திருவள்ளூர் மாவட்டம் சின்னம்பேடு பகுதியில் அமைஞ்சிருக்க சிறுவாபுரி கோயிலுக்கு தான் இப்போ போகிறோம். இந்த கோயிலை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நான் 2 தடவை கண்டினியூஸாக 9 வாரங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். நான் என்ன வேண்டி போனேனோ அது எனக்கு 100% நடந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நான் முதல் தடவை போகும்போது கண்டினியூஸாக 9 வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை போனேன். சில பேர் என்கிட்ட செவ்வாய்க்கிழமை போங்க, அதுதான் சிறந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் ரெண்டாவது வாட்டி போகும்போது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் 9 வாரங்கள் கண்டினியூஸாக போனேன். செவ்வாய்க்கிழமை வந்து நிறைய கூட்டம் இருக்கும். நீங்கள் விடிகாலையிலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சாமி பார்த்துட்டு வரத்துக்கு அப்புறம் ஆஃபீஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 5 நிலை ராஜகோபுரம் உடைய இக்கோயிலின் மூலவர் பாலசுப்பிரமணியர். அருணகிரிநாதரால் அர்ச்சனை திருப்புகழ் பாடப்பெற்ற இந்த கோயில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. குஷன் மற்றும் லவன் ஆகிய 2 சிறுவர்களும் தனது தந்தையான ராமபிரானுடன் போரிட்டு வெற்றி பெற்றதால் இத்தலத்திற்கு சிறுவர் பிளஸ் அம்பு பிளஸ் ஏடு சிறுவரும்பேடு சின்னம்பேடு சிறுவர்புரி சிறுவாபுரி என்று பெயர் வந்தது. அழகு மயிலில் ஆடி வந்த முருகன் அருணகிரியாருக்கு அருள்காட்சி அளித்த இத்தலத்திற்கு 4 திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. முருகன் வேலால் நாவில் தமிழ் எழுதப்பட்டு முருகன் அருளால் பாடல் பாடும் திறமை பெற்ற அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட தலங்களில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் அருணகிரியாரால் 4 திருப்புகழ் பாடப்பெற்ற சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர் கேட்ட வரம் அருளும் வல்லமை உடையவராக கருதப்படுகிறார். இத்தலத்தில் மூலவர் பிரம்ம சாந்த மூர்த்தி தோற்றத்தில் உள்ளார். பிரம்மனின் செருக்கை அடக்கி படைத்தல் தொழிலை மேற்கொண்ட போது ஏற்ற உருவமாம். சூரனை அழித்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து செல்லும் வழியில் சிறுவாபுரியில் சற்று இளைப்பாறி பிறகு இப்பசுமை சோலையில் பாலசுப்பிரமணியராய் அருள்பாலிக்கிறார் என்று தல வரலாறு கூறுகிறது. இத்தலத்து பாலசுப்பிரமணியரை வழிபட்டால் நல்ல குடும்பம், சிறந்த வீடு அமையும் என்பது ஐதீகம்.